போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமள துய்த்தொழ நேயமோடு அனிதினும் நினைக நெஞ்சமே. கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெரிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 11ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை. இன்று ஏகாதசி. நாளை காலை 1 மணி வரை சுவாதி விண்மீன், மாலை 7 மணி வரை இன்று வைகுண்ட ஏகாதசி. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிபியல் அதிகாரம் 97 மானம் 961வது திருக்குறள். இன்றியமையா சிறப்பினாயினும் குன்ற வருபவ விடல். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. கல்லால் நிழல் மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லாளரண் மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்ல நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சீரார்கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளைமங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுது உண்ட கருத்தே. சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார், பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், பெரிய திருமலை நம்பி, திருக்குறிப்புத் தொண்டர், காரைக்கால் அம்மையார், வேல்சுவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திரு ஐயாறு, திரு கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் அறியான் அயலவர்க்கு இயல் இசை பொருள்களாகி எனது உள் நன்று மொழியான் ஒளி சிறந்த பொன்முடிக் கடவுள் நன்னும் இடமாம் ஒன்றிய மனத்து அடியார் கூடி இமையோர் வரவும் நீடு அரவமார் குன்றுகள் நெருங்கி விரிதண்டலை மிடைந்து வளர்கோகணமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூனவினின் தோற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் 41. வேறறக் கொடி வாடுதலின் உள்பற்றை விடுக்கின் மற்றைய பற்று நேரே சோறுதல் இயல்பாம். அதனையே முன்னர் தொலைக்க வேண்டுவது எனில் கடுமுள் சாருமோர் கொடியின் கிளையனைத்தையும் முந்தரித்து ஒளித்தலது அதனிடையார் ஓர் தனிவேர் கொல்ல அரிது அரிது அகப்பற்று ஒளித்தலும் புறப்பற்றது உறவே. பதிற்றுப்பத்தந்தாதி.
திருமலி பூமகன் ஆதி ஐவரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வல்லாளாம் சாந்தலிங்கர்தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம் என போதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் ஒளிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் விருப்புடன் திருப்பணி செம்மேடு பிரகாஷ் வேலுமணி, இலக்கியவியல் விசித்ராவின் மாமா கார்த்திகேயன், மாசிலாமணியின் அண்ணன் குழந்தைகள், காயத்ரியின் தோழி அபிநயா, அரவிந்த் குமார், சசிகலாவின் தம்பி பூபாலன், கிருஷ்ணவேணியின் மாமா கார்த்திக், மௌனியாவின் தோழி குழந்தை, வணிகவியல் துறை மோகன்குமார், மணிமேகலை, கணிப்பொறித்துறை ரக்ஷனா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. இன்று பேரூர் கிளைமடம் மலேசிய சுந்தர சிவயோக ஆசிரமத்தில் அதனுடைய ஆலோசகர் அண்ணாதுரை அவர்களுடைய நான்மங்கள விழா சிரவையாதீனம் அடிகள் விருந்தகை அவர்களில் நடைபெறுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து சிறப்பிக்கவும். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிறவா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பர் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குருப்பேரானந்த அருள் சாந்தலிங்கே சந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் பல்லூர் பரமேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் மானக்கஞ்சார நாயனார் குருபூஜை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.